ஸ்கூலுக்கு போகணும்னு ஆசைப்பட்ட ஒரு சின்ன பொண்ணு, அவளுக்கான வரவேற்பு புல்லட்டா? ஏன் தெரியுமா? அவள் ஒரு பொண்ணுன்னு தான். நம்ம மாதிரி பசங்க படிக்கிற உரிமை அவளுக்கு தேவையில்லையா? ஆனால் அந்த சிறிய பெண்ணே புல்லட்டை காட்டிலும் சக்தியுள்ள ஒரு வார்த்தையை சொல்லி உலகத்தை குலுக்கிட்டா. பாகிஸ்தானில் ஸ்வாத்வேலின்னு ஒரு மலைமயமான ஊரில் அவள் பிறந்தா. அவளோட அப்பா ஸ்கூல் மாஸ்டர். கடவுள் மாதிரி பார்க்கிற எஜுகேஷனில் அவளும் வளர்ந்தா. Two thousand seven to two thousand நைனில் தாலிபான் ஒரு டெரரிஸ்ட் கும்பல் பொண்ணுங்க ஸ்கூல்களை மூட ஆரம்பித்தாங்க. பொண்ணுங்க படிக்கக்கூடாதுன்னு சட்டம் மாதிரி டெய்லி படாத பாடுகள், தமாசு, படுதவிகள், யாராலும் தாங்க முடியாத நிலை. ஆனால் அந்த குட்டி பெண்ணு பிபிசிக்கு எனோனிமஸான ஒரு ப்ளாக் எழுதினா. நான் படிக்கணும்னு ஆசைப்படுற பொண்ணு, எனக்கு பயமே இல்லைன்னு அவள் சொல்கிறா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பது அவள் ஸ்கூல் வேனில் போகிறப்போ மூன்று கன்மேன் வேனை நிறுத்துறாங்க. Who is மலாலான்னு கேட்குறாங்க. அவளுக்கு நேராக தலையில் புல்லட். ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு தலையில் புல்லட். எல்லாரும் நினைச்சாங்க அவளோட கதையை முடிஞ்சுது. ஆனால் அவள் ஒரு ஃபைட்டர்டா. யூகேக்கு அவளை எமர்ஜென்சியாக கொண்டு போய் பல ஆப்ரேஷன், ஐசியூ, மூணு மாதம் மீண்டும் அவள் எழுந்தாள். அவள் ரிகவர் ஆனதும் உலகத்துக்கு முன்னாடி பேச ஆரம்பித்தா. யூஎன் ஸ்டேஜில் அவளோட வார்த்தைகள் புல்லட்டுகளை விட ஜோராக இருந்துச்சு. One child, one teacher, one book, one pen can change the world. அதுதான் அவளோட ஃபிலோசபி. அவள் செய்தது ரெண்டாயிரம் பசங்க பொண்ணுங்களுக்கு ஸ்கூல் கட்டி கொடுத்து மலாலா ஃபண்ட் உருவாக்கியது. உலகம் முழுக்க எஜுகேஷன் ஃபார் கேர்ள்ஸ்னு ஒரு ரெவல்யூஷன் கொண்டு வந்தாங்க. அவளோட லைஃப் ஒரு வார்த்தை சொல்லுது, மயக்கம் இல்லாமல் மனசில் பக்குவம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம்னு. ரெண்டாயிரத்தி பதினாலில் Malala Yousafzai Nobel Peace Prize வென்ற உலகத்தில் ഏറ്റവും இளைய பெண். அமெரிக்கா, யூகே, யுனைடெட் நேஷன் எல்லா பெரிய தலைவர்களும் அவளை பார்க்க வராங்க. அவள் ரெஃப்யூஜிஸ்க்கு உதவி பண்ணினா, ஸ்கூல்கள் கட்டினா, தன்னோட சம்பளத்தையே டொனேட் பண்ணினா. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படித்தவங்க, ஆனால் எஜுகேஷன் கிடைக்காத ஊர்களுக்கு போராடினா. அவள் தான் ட்ரூ லீடர்டா. ஒரு புல்லட் ஒரு உயிரை எடுக்கலாம், ஆனால் அந்த உயிரோட உண்மை வார்த்தை ஒரு உலகத்தையே மாற்றலாம். அவள் பேச்சு தான் இப்போ பில்லியன்ஸ் மனசில் நம்பிக்கையை ஏற்றிருச்சு. அவள் தான் மலாலா யூசஃப்சாய். படிக்க ஆசை கொண்ட அந்த குட்டி பொண்ணுக்கு வந்தது புல்லட். ஆனால் அவள் எழுத்து அந்த புல்லட்டை ஒருவருக்குமே வேக்கப் கோலாக்கியது. இத்தகைய உண்மை வீராங்கனைகள் இன்னும் நிறைய இருக்காங்க. அதுக்காகத்தான் Voice of Yazeer உங்கள் ஒவ்வொருவரும் நாளையும் மோட்டிவேஷனாக கத்திக்குது. இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் டிக்டாக், Instagram இல் Follow பண்ணி Voice of Yazeer அப்படியே ஜாயின் ஆகுங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள் மலாலா நெக்ஸ்ட் லெவல் மோட்டிவேஷன்னு.